அதுதான் சொல்றேன், அந்த நேர்த்தினா என்ன மாதிரி நேர்த்தி அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ அழகான விஷயம் பாருங்க. ஒரு குருவை பற்றி ஒரு மனிதனையே நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம கூட இருக்கிற பழகுற வாழ்ந்துகிட்டு இருக்க சக மனுஷ மனுஷிகளை பற்றி நான் யோசிக்கிறதே இல்லை. ஆனா பாலகுமாரன் யோசிக்கிறாரு, குரு என்பவர் நேர்த்தி, என்ன நேர்த்தி அப்படின்னு சொல்றாரு. எல்லா இடத்துலையும் செய் நேர்த்தி, செய்யறதெல்லாம் பர்ஃபெக்டா, சொல் நேர்த்தி, பேசுறதெல்லாம் பர்ஃபெக்டா, யோசிப்பு நேர்த்தி, அந்த திங்கிங் பேட்டர்ன், அந்த ப்ராசஸ் எக்ஸலண்டா, பழகு நேர்த்தி மிக மிக முக்கியமான விஷயம். நமக்கு சக மனிதர்கள் பால் பழக தெரியுதா, இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சொல்லும் போது ஓ, நேர்த்தின்ற வார்த்தைக்கு இத்தனை அர்த்தம் இருக்கா, நேர்த்தி இத்தனை வகைப்படுமா, ஒரு குருவானவர் இந்த 4 நேர்த்திகளும் இருந்தாதான் ஒரு குருவா, என்னென்னவோ யோசனை வந்துச்சு எனக்கு. குருவுன்னு நம்ம நினைக்கிற நிறைய மனிதர்கள் கூட பழகுறோம். யாரை மறுத்து பேசக்கூடாதோ, யாரை கீழ்ப்படிய மறுக்கக்கூடாதோ. அவர் பாலகுமாரன் சொல்றாரு, குரு.